ஜீவனுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே தேவன் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினான்காவது வேத வசனத்தை நாம் வாசித்து தியானிப்போம். அதனுடைய பிற்பகுதி, உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன், கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று. ஆம் பிரியமானவர்களே, உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன், கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால், எப்படி போஷிக்கிறார் என்று சொன்னால், நாம் கர்த்தருடைய மனமகிழ்ச்சியாய் தேவனுடைய அவருடைய நாளை நாம் ஆசரிக்க வேண்டும். அதற்கு முந்தின வசனம் சொல்லுகிறது பாருங்க, என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமலும் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சியின் நாள் என்றும் கர்த்தருடைய பரிசுத்த நா நாளை மகிழ்ச்சியுள்ள நாள் என்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயானால் என்று சொல்லிவிட்டு தான் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாயிருப்பாய், பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறும்படி ஏறி இருக்கும்படி பண்ணி உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன், கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று. இந்த நாளிலே உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன் என்று சொன்னால், ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? யாக்கோபுடைய சுதந்திரம் என்ன? அந்த பூமி முழுவதையும் அவன் சுதந்திரித்து கொண்டான், ஆசீர்வதித்து கொண்டான், ஆசீர்வாதமாக மாற்றிக்கொண்டான். பிரியமானவர்களே, கர்த்தரிடத்திலே போராடி அவன் மேற்கொண்டான். மனிதன் மனிதனிடத்திலும் போராடி அவன் மேற்கொண்டான். சகல பரிவாரங்களோடும் அவன் கர்த்தருக்கு முன்பாய் நடந்தான்.
அவனுடைய சந்ததி பூமி எங்கும் பலத்ததாய் இருந்தது. இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திரம் இல்லை, யாக்கோபுக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்லை என்று சொல்லியெல்லாம் இப்படியாக கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு இவ்வளவு நாட்களாக ஆண்டவரே என்னை ஆசீர்வதிக்கவில்லை ஆசீர்வதிக்கவில்லை என்று சொல்லி எல்லாம் சொல்லி கொண்டிருப்போம். நாம் கர்த்தருடைய ஆராதனையை அலட்சியம் பண்ணாதபடி, கர்த்தருடைய பரிசுத்த ஓய்வு நாளை விட்டுவிடாதபடி, அதை கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியின் நாள் என்று ஒரு மனசாட்சியில உண்மையாய் தேவ சமூகத்தில் நாம் சொல்லும்போது இப்படிப்பட்டதான ஆசீர்வாதங்கள் யாக்கோபுடைய உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன்னு சொல்லுகிறார். அதுக்கு மேலே சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாய் இருப்பாய், பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணி என்று சொல்லுகிறார். பூமியில் உயர்ந்த இடங்களில் உன்னை கொண்டு போய் வைக்கிறார், தாழ்ந்த இடங்களில் அல்ல. இதுவரைக்கும் நம்முடைய பிரச பிரயாசத்தினாலே எத்தனையோ இடங்களுக்கு நம்ம போயிருப்போம். ஒரு இடங்களில் நம்ம உயர்ந்து இருக்க முடியாது. கர்த்தர் சொல்றார், நான் கொண்டு போய் உயர்த்துறேன், யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை நான் போஷிப்பேன், உன்னை உயர்த்துவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்றார். யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை என்ன செய்கிறாராமா, போஷிப்பேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, போஷிப்பேன் என்று சொன்னால் அவர் நமக்கு உணவு மட்டுமல்ல, சகல காரியங்களிலும் நம்மை உயர்த்தி ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொண்டு கர்த்தருக்குள்ளாக உண்மையாக அவருடைய ஆராதனையிலும் அவருடைய ஜெபங்களிலும் ஆமென் தேவனுக்கு உண்மையாய் நாம் இருக்கும்போது நிச்சயமாகவே நம்மை ஆசீர்வதிக்க முடியும். கண்களை மூடி நாம் ஜெபிப்போமா? உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன், கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று. இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தைக்காக ஆமென். ஆண்டவர் நம்மை போஷிக்கிற தெய்வம், நடத்துகிற தெய்வம். கண்களை மூடி ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள பிதாவே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மேலும் ஆண்டவரே பூமியின் உடைய உயர்ந்த இடங்களில ஆண்டவரே கொண்டு போய் நிறுத்துகிற தெய்வமே, யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன் என்று சொன்ன தெய்வமே, நிச்சயமாகவே என்னை போஷித்து நடத்துவீராக. உமது கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.